வணக்கம். இப்போ நாம் பார்ப்பது வந்து புறத்திணையியல். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது அகத்திணை. அகத்திணை என்பது காதலை மையமாக கொண்டது. புறத்திணை அப்படிங்கிறது வீரத்தை மையமாக கொண்டது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போர் செய்வது தான் பழைய கால மன்னர்கள் அல்லது குழுவாக இருந்தவர்களினுடைய செயலாக இருந்தது. அந்த மாதிரி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கு, சொத்துக்கள் அப்படின்னு அவர்கள் கருதுவது எதுன்னா மாடுகள் தான். அதனால தான் மாடு அப்படின்னு சொன்னாலே செல்வம் என்பது ஒரு பொருள். இந்த மாதிரி இந்த மாடு ஆடு மாடுகளை தன்வசப்படுத்தும் போது அவங்க மிகப்பெரிய வசதி வாய் வாய்ப்பு வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு குழுவினர் இன்னொரு குழுவினர் வைத்திருக்கக்கூடிய ஆடு மாடுகளை கவர்ந்து கொண்டு வருவதற்காக போவாங்க. அந்த மாதிரி போகும்போது அவங்க தலையிலே வெட்சி பூ சூடிக்கொண்டு போவார்கள். இந்த வெட்சி பூ சூடி இருக்கிறவங்கள பார்த்தா இவங்க ஆடு மாடு கவர்வதற்காக தான் வந்திருக்காங்கங்கிறத அந்த கூட்டத்திலே இருப்பவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஏன்னா வரும்போது சில சமயங்களில் சண்டை நடக்கும். அந்த குழுவினர் யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும் தானே. அந்த நேரத்தில் வீரர்களை அடையாளம் கண்டுபிடிப்பதற்காக தன்னை சார்ந்தவர்கள் யார், மற்றவர்களை சார்ந்தவர்களை யார் என்பதை அடையாளம் கண்டுபிடிப்பதற்காக அவர்கள் அணிந்திருந்த அந்த பூ தான் அடையாளமாக இருந்தது. அவர்கள் வெட்சி பூ என்ற ஒரு பூவை தலையிலே சூடிக்கொண்டு பிற குழுவினரிடம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை கவர்ந்து கொண்டு வருவாங்க. அடுத்த நாள் அவங்க பார்க்கும்போது ஆடு மாடுகளை காணாமல் போயிடும். அப்போது அந்த குழுவினர் என்ன பண்ணுவாங்க, எங்கே நம்முடைய ஆடு மாடுகளை யார் கவர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு போய் பார்த்து அதை திரும்ப மீட்டுக்கிட்டு வருவாங்க. அப்போ அவங்க கரந்தை பூ சூடுவார்கள். அவங்க தலையில் வச்சுக்கிற பூ வந்து கரந்தை பூ அப்படின்னு ஒரு பூவை அவர்கள் சூடிக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வகையான போர் நடக்கும். இன்னொரு வகையான போர் எப்படி நடக்கும்னா, அடுத்த நாட்டு மன்னனுடைய நாட்டுக்குள்ளார போய் அந்த மண்ணை கொள்வதற்காக போர் பண்ணுறது. ஆடு மாடுகளை கவர்வது வந்து ஆடு மாடை ஓட்டிட்டு வந்துடலாம், மண்ணை போய் எப்படி கவர்வது? அதனால் இவங்க அங்கே போய் போரிட்டு அந்த இடத்தை தனதாக ஆக்கி கொள்வார்கள். அது வந்து வஞ்சி, அந்த பகுதிக்கு வஞ்சின்னு பேர். அந்த மாதிரி போகும்போது அவங்க தலையில் வஞ்சி பூ சூடுவார்கள். அந்த இன்னொரு நாட்டுக்குள்ளார அவங்க நுழைய போகிறதுக்கு முன்னாலேயே அந்த நாட்டுக்கு உரியவங்க என்ன பண்ணுவாங்க, தடுத்து அந்த எல்லையிலேயே நிறுத்தி இவர்களோடு போரிட்டு இவர்களை திருப்பி தோல்வி அடைய செய்து அனுப்புவாங்க. அதுதான் காஞ்சி. தலையில் அப்போ அவர்கள் காஞ்சி பூ சூடுவார்கள்.
அடுத்தது என்ன ஆகிடும், சில சமயங்களில் நாட்டுக்குள்ளார புகுந்துருவாங்க. ஆனால் மன்னன் இருக்கக்கூடிய கோட்டையை சுற்றி போய் வளைச்சிருவாங்க. மன்னன் இருக்கக்கூடிய இடத்த சுற்றி வளைச்சிருவாங்க. வளைச்சி சண்டை போடுறது, கோட்டை மதிலை வளைத்தல். அவங்க வந்து உழிஞை பூ சூடி கொண்டு போவார்கள். அப்போ என்ன ஆகும்னா, அந்த கோட்டைக்கு உள்ளார இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்கள்ல, அரசன், இந்த மாதிரி வேள்பாரி, அவனுடைய காலத்தில் அப்படி தான் நடந்தது. அந்த பாரி மன்னன் அந்த மதில் உள்ளாரையே இருந்தான். அவனை சுற்றி வெளியில் எல்லாரும் நின்றுக்கிட்டு அந்த கோட்டையை பிடிப்பதற்காக இருந்தாங்க. ஆனால் அவங்களால அந்த கோட்டையை பிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு அந்த கோட்டைக்குள்ளாரையே அவன் தனக்கு துன்பம் நேராதவாறு அத்தனை உணவு பண்டங்களையும் சேமித்து வைத்திருந்தான் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுது. அந்த மாதிரி உள்ளே இருந்து போர் புரிபவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நொச்சி பூ சூடிக்கொண்டு கோட்டையை சுற்றி நிற்கிறவங்கள விரட்டி அடிப்பார்கள். அதுதான் நொச்சி பூ சூடிக்கொண்டு போர் புரியறது. அதுக்கப்புறம் தும்பை அப்படிங்கிறது, இந்த வீ இந்த அரசனும் சண்டை போடணும்னு நினைப்பான், இந்த அரசனும் சண்டை போடணும்னு நினைப்பான். ரெண்டு பேரும் ஒரு போர்க்களத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த போர்க்களத்தில் போய் சண்டை போடுவாங்க. இதில் ஆடு மாடு கவர்தல், மண்ணை கவர்தல் அதெல்லாம் இல்லை, யார் வலிமை மிக்கவர்கள் அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போர்க்களத்தில் நின்று சண்டை போடுறது தான் தும்பை திணை. அவர்கள் தும்பை பூ சூடுவார்கள். அதுக்கப்புறம் வாகை அப்படின்னு சொன்னால் வெற்றி பெறான்ல சண்டை போட்டு வெற்றி பெற்றவரை வந்து புகழ்ந்து பாடுறது. அந்த மாதிரி புகழ்ந்து பாடுறதுக்கு தான் வாகை திணை அப்படின்னு பேர். அந்த வெற்றி பெற்ற மன்னன் தலையில் வாகைப்பூ சூடிக்கொள்வான். வெற்றி பெற்றதன் அடையாளமாக வாகைப்பூ சூடிக்கொள்வான். வெற்றினாலே வாகை அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது பாடாண் திணை. அதை நம்ம எப்படி பிரிக்கணும்னா, பாடு ஆண் திணை, பாடாண் திணை அப்படின்னு நாம் அதை வந்து பிரிக்கணும். ஆண் அப்படின்னா ஆளுமைத்தன்மை மிக்கவன். அவனுடைய புகழையோ செல்வத்தையோ வீரத்தையோ வெற்றியையோ வலிமையையோ அவனுடைய கருணையையோ கொடையையோ இல்லை எல்லாவற்றையும் சேர்த்தோ பாடல் பாடுவது, அவர்களை புகழ்வது, அதுதான் பாடாண் திணை அப்படின்னு பேர். அந்த பாடாண் திணையில் பார்த்தோன்னா எந்த மன்னன் எப்படி இருந்தான், எப்படி வாழ்ந்தான், அவனுடைய செல்வம் எப்படி இருந்தது, அவனுடைய வீரம் எப்படி இருந்தது, அவனுடைய கருணை எப்படி இருந்ததுன்னு எல்லாத்தையும் நம்ம அந்த பாடாண் திணையில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பொது இயல் திணை அப்படின்னு ஒரு திணை இருக்கு. அந்த பொதுவியல் அப்படிங்கிறது என்னன்னா, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, இந்த பாடான் இது அத்தனையிலையும் சொல்லாமல் சில விஷயங்கள் விடுபட்டு போயிடும். அந்த மாதிரி சொல்லாமல் விடுபட்ட செய்திகளை இந்த பொதுவியல்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் பொதுவான செய்திகள், சொல்லாமல் விட்ட செய்திகளும் அதில் இருக்கும், எல்லாவற்றுக்கும் பொதுவான செய்திகளும் இருக்கும். இதை வந்து பொதுவியல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பத்து இல்லாமல் இன்னும் ரெண்டு என்னன்னா, இது அகத்திணையிலையும் இருக்குது, புறத்திணையிலையும் இருக்குது. கைக்கிளை என்பதும் பெருந்திணை என்பதும். கைக்கிளை அப்படின்னு சொன்னால் ஒருதலை காமம், ஒருத்தர் மாத்திரம் விரும்புறதுக்கு கைக்கிளை அப்படின்னு பேர். பெருந்திணை அப்படின்னு சொன்னால் பொருந்தா காமம் அப்படின்னு பேர். இது வந்து அகத்திணையிலையும் வரும், புறத்திணையிலையும் வரும். இதுதான் நம்ம புறத்திணையியல்ல பார்ப்பது. தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலக்கணங்களை நாம் தொடர்ந்து படிக்கலாம். நன்றி.